السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மற்றும் தூதர்களை இந்த உலகத்திற்கு எதற்காக வேண்டி அனுப்பி வைத்தான். அதே போன்று சுபச்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பியிருக்கிறான் என்பதையும், அப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் எவ்வாறு பிற மக்களுக்கு நல்லுபதேசமாக அழகிய முறையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்லதொரு பாடத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமா நுர்சிலுல் முர்சலீன இல்லா முபஷ்ஷிரீன வ முன்திரீன். நம் தூதர்களை நற்செய்தி கூறுகிறவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வர் செய்பவர்களாகவுமே நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். ஒமன் ஆமன வாசுலஹ, எவர் ஓரிரை நம்பிக்கை கொண்டு தம் செயல்களை சீர்படுத்தி கொண்டாரோ, ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாம் மக்களிடம் சுபச்செய்தி சொல்கிறவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் தூதர்களை நாம் அனுப்பினோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாகவே நம்முடைய மக்களிடம் பேசும் பொழுது அபசகுனமான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து சுப செய்திகளையே பேச வேண்டும் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். உதாரணமாக ஒருவருக்கு ஆறுதல் தரும் வகையில், ஒருவருக்கு ஆறுதல் தரும் வகையில் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யணும், ஆறுதல் சொல்லணும். அவங்க மன கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னா மேலும் மேலும் அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, அபசகுனமாக பேசி பேசி அவங்கள என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே போன்று அபசகுனமான வார்த்தைகள்னா என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, உங்களுக்கு வந்த அந்த நோய் அதே நோய் ஒருவருக்கு வந்தது, என்ன செய்வது, எல்லாம் அவன் செயல், மருத்துவம் பலன் தரவில்லை, கடைசியில மரணம்தான் நிகழ்ந்தது. இப்படி அபசகுனமாக ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டுச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி தான் அவருக்கு ஏற்பட்டுச்சு, எவ்வளோதான் மனு மருத்துவம் பார்த்தும் கூட கடைசியில் மரணம் தான் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி அவங்கள மேலும் மேலும் என்ன செய்யக்கூடாது, அபசகுனமான வார்த்தைகளை கொண்டு இவ்வாறு பேசக்கூடாது. எல்லோருக்கும் சுப செய்திகளை கூறுங்கள், யாரையும் வெறுப்படைய வைக்காதீங்க, எதையும் லேசாக்கி கொள்ளுங்க, சிரமமாக்கி கொள்ளாதீர்கள், பிறருக்கு சிரமத்தை உண்டாக்காதீர்கள் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியாக அமைய பெற்றிருக்கின்றது. அன்பானவர்களே, அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சுப செய்திகள் எவ்வாறு இருந்திருக்குது, எப்படி நாசூக்கா பேசியிருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அவைகளில் சிலவற்றை நாம் பார்த்தோமேயானால், நாவையும் மர்மஸ்தானத்தையும் உனது பொறுப்பில் வைத்து கொண்டால், அதாவது அந்த தவறிலிருந்து உன்னுடைய நாவையும் அந்த மர்ம உறுப்பையும் நீ பாதுகாத்து கொண்டால் அவருக்கு நான் என்ன செய்யறேன், சுவனத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதாக அழகிய முறையில், அதாவது சுப செய்தியாக சுவனத்தை கொண்டு சொல்றாங்க. அது மட்டுமல்லாது அந்த மனிதருக்கு நாசுக்கான முறையில் உன்னுடைய நாவை கொண்டு நீ என்ன செய்யாத, பிற தீங்குகளை நீ ஏற்படுத்தி கொள்ளாத, உன்னுடைய மர்ம உறுப்பின் மூலமாக தவறான வழியின் பக்கம் சென்றுடாத, இந்த ரெண்டையும் நீ பாதுகாத்து கொண்டால் நான் உனக்கு சொர்க்கத்துக்கு நான் என்ன செய்யறேன், பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, சுவனம் நான்கு நபர்களை பார்ப்பதற்கு ஆவல் கொள்கிறது. ஒன்று, குர்ஆனை ஓதுபவர். குர்ஆனை ஓதிக்கிட்டே இருந்தால் அந்த மனிதரை சுவனம் பார்க்கறதுக்கு என்ன செய்கின்றது, ஆவல் கொண்டதாக இருக்கின்றது. ரெண்டாவது விஷயம், நாவை பேணுபவர். எல்லா விஷயத்திலும் நாவை பேணி பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனிதர், அவரை பார்ப்பதற்கு சுவனம் ஆசை கொள்கின்றது. அண்டை வீட்டாருக்கு உணவு தருபவர்.
அண்டை வீட்டாருக்கு நாம் சமைச்சோம்னா நம்முடைய அந்த சமையலின் மூலமாக அருகில் உள்ளவர்களுக்கு சிரமம் கொடுத்து விடாமல் நம்முடைய வாசனை அவர்களுக்கு சென்று நம்மிடத்திலும் இருந்திருந்தா இப்படி நம்ம சமைச்சிருக்கலாமே என்பதாக தங்களுக்கு அருகில் உள்ளவர்கள் ஏழைகளாக இருப்பின் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய அவர்களுக்கு சிரமம் கொடுக்காமல் தான் சமைப்பதில் கொஞ்சம் அவர்களுக்கும் கொடுத்து உதவக்கூடிய அந்த மனிதரை பார்ப்பதற்கு சுவனம் ஆவல் கொள்கின்றது. நான்காவது விஷயம், ரமலானில் நோன்பு நோக்கக்கூடிய அந்த மனிதரையும் சுவனம் பார்ப்பதற்கு ஆசை கொள்கின்றது என்பதாக இப்படி சுப செய்தியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, ஒன்பது அம்சங்களை பெற்றவரை சுவனவாதி என நன்மாராயம் கூற சொல்லி நபி அவர்களை அல்லாஹு தாலா ஏவுகிறான். அதுல ஒண்ணு என்ன, தௌபா செய்பவர், தான் செய்த பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்த மனிதருக்கு சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ரெண்டாவது, வணக்கசாலி, தன்னுடைய வணக்கத்தில் யாரையும் இணை வைக்காமல் வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய. மூன்றாவது, இறை துதி பாடுபவர். நான்கு, நோன்பு நோன்பு நோற்பவர். ஐந்து, இறைவனுக்கு முன்பு குனியக்கூடியவர், ருக்கு செய்யக்கூடியவர். ஆறாவது, சுஜூது செய்யக்கூடியவர், அல்லாஹுக்காக வேண்டி சிரம் பணியக்கூடிய சுஜூது செய்யக்கூடிய அந்த மனிதர். ஏழாவது, நலவை ஏவக்கூடியவர். எட்டாவது, தீமையை தடுக்கக்கூடியவர். ஒன்பதாவது, அல்லாஹ் இட்ட எல்லைகளை பாதுகாப்பவர், வரம்பு மீறாமல் இருக்கக்கூடிய அந்த மனிதர். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறும்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸுகளின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதனுடைய அந்த தவறை நாசுக்கான முறையில் எப்படி சொல்ல வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் சொல்லி அந்த மனிதனை அந்த தவறிலிருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாதுகாப்பதற்குண்டான வழி எதுவோ அதை சிறப்பான முறையில் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அடுத்த சில விஷயங்கள் இருக்கின்றது, அது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட நற்காரியங்களின் பக்கம் ஈடுபடக்கூடியவர்களாகவும் பிற மக்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் கொடுத்து விடாமல் சுப செய்தி சொல்லக்கூடிய மனிதர்களாக, அதாவது கவலையில் இருக்கக்கூடிய நோயில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய சுப செய்தி சொல்லக்கூடிய, அபசகுனமாக பேசுவதை விட்டும் நம்முடைய நாவை பாதுகாத்து எல்லா விதத்திலும் அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.